வணக்கம் dpk talks. Ramayanam serial ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக தமிழ்லையும் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் lavan கதாபாத்திரத்தில் ரொம்பவும் அருமையாக நடிக்கக்கூடியவரை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமாயணம் சீரியலில் லவனா ரொம்பவும் யதார்த்தமாக ரொம்பவும் சூப்பராக நடிக்கக்கூடியவரோட உண்மையான பெயர் Shourya mandoriya. இவர் பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் இருக்க இந்தோர்ன்ற ஊரில் பிறந்திருக்காரு. சௌர்யா அவர்கள் இப்போது தன்னோட பள்ளி படிப்பை ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வித்யா மந்திர் ஸ்கூலில் எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு வராரு. ராமாயணம் சீரியலுக்கு நூற்றுக்கணக்கான பேரை lavan கதாபாத்திரத்துக்காக ஆடியன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் சௌர்யா அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த சீரியலில் இவரோட கதாபாத்திரம் அவ்வளோ அருமையாக இவர் பொருந்திருப்பார். ராமாயணம் சீரியல் மட்டும் இல்லாமல் பகவத் கதான்ற இன்னொரு சீரியலையுமே இப்போது சௌர்யா அவர்கள் ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு வராரு. அவர் மேலும் பல சீரியல்கள் நடிக்கவும் அதே போல் நல்லா படித்து பெரிய அளவில் வரவும் டிபிகே டாக்ஸ் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ராமாயணம் சீரியல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி இருபத்தி நாலு டிஆர்பி ரேட்டிங் பெற்று ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியல் ரசிகர்களிடையே மிக பிடிச்ச சீரியலாக இருந்துட்டு வருது. ராமாயணம் சீரியலை lavan கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், இவரோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.